Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் மூன்றாம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். The Gospel of John chapter one verse twelve. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாம். நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எப்படி அந்த அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை யாரெல்லாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும், எத்தனை பேர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களோ எல்லாருக்குமே தேவன் என்ன செய்கிறாரா, அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆமென். இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். தேவனை பார்த்து அப்பா இன்னைக்கு நம்ம பாடுகிறோம்ல, ஜெபிக்கிறோம், அப்பா பிதாவேன்னு ஜெபிக்கிறோம், டேடி அப்படின்னு நம்ம தேவனை கூப்பிடுகிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்ம பெற்றிருக்கிறோம். எப்படி இதை நாம் பெற்றுக்கொள்வது? நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த ஸ்லாக்கியத்தை, இந்த அதிகாரத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவ்வளோ பரிசுத்தமா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த ஸ்லாக்கியம் கொடுக்கப்படவில்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக மூலமாக இன்னைக்கு நமக்கு அந்த ஸ்லாக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அப்ப நான் என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு காரியம், இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவானவர் இதோ வாசற்படியில நின்று நான் தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப இருதயத்தின் கதவை இயேசு தட்டி கொண்டே இருக்கிறார். அந்த சத்தத்தை கேட்கிறோம். ஆனா அங்க நிறைய நேரத்துல திறக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் யோசிக்கிறோம், அப்படிதானே? பிரியமானவர்களே, நீங்க மட்டும் இயேசுவை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டீங்கன்னா, இயேசுவை உங்க வாழ்க்கையில நீங்க அக்செப்ட் பண்ணி ரிசீவ் பண்ணுவீங்கன்னா, இயேசு உங்க வாசப்படியில நிக்கிறாரு. ஒருத்தர் உங்களுடைய வாசப்படியில நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க. நம்ம என்ன செய்வோம்? உடனே கதவை திறந்து உள்ள வாங்க, உட்காருங்க, காஃபி குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறீங்களா கேட்போமா மாட்டோமா? ஒரு மனிதர்களுக்கு நம்ம அவ்வளோ செய்கிறோமே, உங்களையும் என்னையும் படைத்த தேவன் வாசற்படியில நிற்கிறாரே. அவருடைய சத்தத்தை அநேக நேரங்கள் கேட்கிறோம். ஆனால் ஏன் கால தாமதம்? ஏன் இன்னும் தாமதித்து கொண்டே இருக்கிறோம்? ஐயோ, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, இயேசு இதுல வந்தா எப்படின்னு நினைக்கிறோமா? இயேசு வந்தாதான் என் வாழ்க்கை சரியாகும். இயேசு நம்முடைய வாழ்க்கையில வராவிட்டால் இன்னும் துர்நாற்றத்துல தானே நம்ம இருப்போம். இயேசு நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது தானே மாற்றங்கள். இயேசு என்னுடைய வாழ்க்கையில வரும் பொழுது தானே அநேக காரியங்களை அவர் செய்வார். ஆமா பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? இயேசு உங்களுடைய உங்களுடைய இருதயத்தின் காது இருதயத்துக்குள்ள வாங்க இயேசப்பா, என் சின்ன இருதயத்துல நீங்க வாங்கன்னு கூப்பிட ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு எவ்வளோ கெஸ்ட்டுக்கு நம்ம எவ்வளோ காரியத்தை செய்கிறோம் பிரியமானவர்களே. அவங்களுக்கு அதை பண்றோம், இதை பண்றோம், அவங்களுக்கு பிடிச்ச ஃபுடு பண்றோம், அவங்களுக்கு பெட்டெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வைக்கிறோம், என்னெல்லாமோ பண்றோமே கெஸ்ட் வந்தா. ஏன் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு மாத்திரம் நம்ம இவ்வளோ தாமதிக்க வேண்டும்? இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம தேவனுடைய பிள்ளைகள் ஆகிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறாரே. இயேசுவை இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஏற்றுக்கொள்ளாம இருப்பீங்கன்னா, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் தேவன் உங்களோட பேசுகிறார். ஆண்டவரே, என் இருதயத்துல வாங்கப்பான்னு சொல்லி உங்க இருதயத்தை நீங்க திறப்பீங்களா? ஆண்டவருக்கு வந்து த வல்லமை இருக்குது. இருதயத்தை அப்படியே அவராகவே உள்ள வர்றதுக்கு ஆண்டவருக்கு வல்லமை இருக்குதா இல்லையா? பூட்டின கதவுக்குள்ள அன்னைக்கு சீஷர்கள் பயந்து கொண்டிருந்த பொழுது நுழைந்த இயேசு அல்லவா? ஆனா ஏன் தெரியுமா ஆண்டவர் வெயிட் பண்றாரு? நீங்க வில்லிங்கா அவரை கூப்பிடணும்னு வெயிட் பண்றார். ஜீசஸ யாருமே யார்கிட்டயும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அது நம்ம சொந்த பிள்ளைங்களா இருக்கலாம், அது நம்ம கணவரா இருக்கலாம், நீங்க எவ்வளவோ மில்லியன் டாலர் கொடுத்து உதவின ஒரு நபரா இருக்கலாம். நீ இயேசுவை ஏற்றுக்கோ அப்படின்னு நான் ஃபோர்ஸ் பண்றதுனால அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்றதுனா ஒரு அர்த்தமும் இல்லை. அவங்களாய் தானாக முன் வந்து நான் இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறதை கர்த்தர் விரும்புகிறார். அதனாலதான் இந்த மற்ற மதத்தினரெல்லாம் நீங்க கிறிஸ்தவர்கள் மதம் மாத்துறீங்க, மதத்தை மாத்தவே முடியாது. ஒருத்தரை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஒரு தெய்வத்தை வணங்க வைக்க முடியுமா? ஒரு நாள் பண்ணுவாங்க, ரெண்டு நாள் பண்ணுவாங்க, இல்லை பணத்துக்காக பண்ணலாம், இல்லை பயந்து பண்ணலாம், அதுக்கப்புறம் அவ்வளோதான் இல்லை. ஆனா நம்ம தேவனை நம்மளா ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆமென். ஆண்டவரோடு கூட நடக்கிற ஒரு அனுபவத்தை நம்ம ருசித்து, ஆண்டவர் எனக்கு வேணும், இந்த இயேசு எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறதை கர்த்தர் விரும்புகிறார். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம தேவனுக்கு பிள்ளைகளாக மாறுகிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பிள்ளைகளுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ உங்க பிள்ளைங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குதா? நம்ம எல்லாட்டையும் அன்பா தான் இருக்கிறோம். ஆனா பிள்ளைங்களுன்ற வரும்போது சுதந்திரம், பிள்ளைகள் வந்து இப்போ ஒரு பெரிய மில்லியனர் தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ பெரிய மேடையில் அவங்க பேசுகிறாங்க, யாருமே உங்ககிட்ட போக முடியாது, அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி தான் போகணும். ஆனால் பிள்ளைங்கன்னு வரும்போது அவங்களால ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியுது. ஏன்னா டேடி மம்மி அப்படி தானே பிரியமானவர்களே. அதே மாதிரி தானே நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு பிள்ளைகள்னு சொல்கிறாரு. பிள்ளைகள் என்றால் எவ்வளவு ஆசிர்வாதங்கள். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். ஆமேன். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தார் உங்களை தள்ளி இருக்கலாம், ஒருவேளை தாப்பா அம்மா இந்த மாதிரியான பந்த சொந்த பந்தங்கள் இல்லாமல் கூட நீங்க இருக்கலாம். இந்த உலகத்துல யாருமே அனாதை கிடையாது. ஏனென்றால் எல்லாருக்கும் தேவன் தந்தையாய் இருக்கிறார். எப்ப தெரியுமா? இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நமக்கு தகப்பனாக மாறுகிறார். ஆமேன். இயேசு தேவன் நமக்கு தந்தையாக மாறுகிறார். ஆண்டவர் நமக்கு தந்தையாய் மாறுகிறது எவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியம். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து அப்பான்னு கூப்பிடுறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து மகளே மகனேன்னு கூப்பிடுறாரு. எவ்வளவு பெரிய கிருபை. ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. அப்பா பிள்ளைன்ற அதிகாரம்ன்றது, அந்த உரிமை என்பது அது எங்கேயுமே கிடைக்காத ஒரு உரிமை. அதை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் தேவனுக்கு பிள்ளையாய் மாறுகிறீர்கள். நீங்க தேவனுக்கு பிள்ளையாய் மாற விரும்புறீங்களா? இன்னைக்கு ஏதாவது ஒரு மதத்துல அவங்களுடைய தெய்வத்தை அப்பான்னு கூப்பிட முடியுமா? நீங்க யார்ட்டையாவது கேட்டு பாருங்க. உங்களுக்கு எவ்வளவோ நான் பிலீவர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஹிந்துஸ் இருக்கிறாங்க, முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, ஆண்டவரே இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் நமக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம போய் உங்களுடைய தெய்வத்தை, உங்க காடை நீங்க என்னைக்காவது டேடி ஃபாதர்னு கூப்பிட முடியுமான்னு கேளுங்க. எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவனை அப்பான்னு கூப்பிடுகிற ஸ்லாக்கியம், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற ஒரு உறவை போல தேவன் நமக்காக இறங்கி வந்து நம்மளை மீட்டு எடுத்தார். அப்பாவுடைய அன்பு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் லவ். அம்மாவுடைய அன்பு அது ஒரு வித்தியாசம். அப்பா பார்த்தீங்கன்னா ஹார்ட் கோர் லவ், நிறைய நேரம் வெளியில காட்ட மாட்டாங்க. ஆனா பிள்ளைக்கு ஒண்ணுன்னா துடிக்கு துடிச்சிருவாங்க, அப்படிதானே? என்ன ஆனாலும் அந்த பிள்ளையை சேவ் பண்றதுக்கு, அந்த பிள்ளையை காப்பாற்றுவதற்கு, பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் செய்வதற்கு அவர்கள் ஆயத்தமா இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஏர்த்லி ஃபாதருக்கு இவ்வளோ அன்பு இருக்குமானால், உங்களையும் என்னையும் படைத்து உருவாக்கின தேவன் நம்ம தொலைந்து போன மாத்திரத்திலே இறங்கி வந்து தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி நம்மளை எல்லாம் மீட்டெடுத்த அந்த கர்த்தர் எவ்வளவு அன்பா இருக்கிறார். ஆண்டவருடைய அன்பை ருசிக்க ருசிக்க நம்மளால மற்ற அன்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்துல எவ்வளோ பேருடைய அன்பெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ் அன்பு செய்றாங்க, பிள்ளைங்க அன்பு செய்றாங்க, கணவர் மனைவி அன்பு செய்றாங்க, அம்மா அப்பாவுடைய அன்பு எல்லாமே பார்த்துருக்கோம். ஆனா இயேசுவினுடைய அன்புக்கு ஈடாக எந்த ஒரு அன்பையுமே நம்மளால கொண்டு வர முடிவதில்லை. ஏனென்றால் இயேசுவை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே என் இருதயத்துல வாங்கப்பா, என் கூட இருங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறுகிற அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் அதிகாரமுடையவர்கள். ஏன் தெரியுமா? நம்ம அப்பா நம்ம அப்பா தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இது எவ்வளவு பெரிய கிருபை. நீங்கள் எந்த சூழ்நிலையில கடந்து போனாலும் உங்க அப்பா நீங்க சொல்றதை கேட்க ஆயத்தமா இருக்கிறாரு. அப்பா கிட்ட நம்ம ஜெபிக்கும் போது அப்பா நம்மளுக்கு பதில் கொடுப்பாரா மாட்டாரா? அப்பா கிட்ட போய் சும்மா கேட்டாலே அப்பா கொடுக்குறாங்க. அப்ப தேவன் நமக்கு தந்தையா இருக்கிறார். உங்களுடைய எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?